ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லாரும் நலமாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். எல்லோரும் வந்து நலமாக வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இப்போ வாங்க நாம் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் இன்றைக்கு நாங்கள் என்ன விடயமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பங்குனி மாத தேய்பிறை பிரதோஷத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை தான் பங்குனி மாதத்தின் தேய்பிறை பிரதோஷமானது வர இருக்கிறதா. இதை தான் வந்து குருவார பிரதோஷம் என்று சொல்வார்கள். ஜாதக கட்டத்துல குரு சரியில்லை, திருமணம் நடக்கல, குழந்தை பாக்கியம் இல்லை, பணத்திற்காக வந்து கஷ்டப்படுகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் நாளைய தினம் கட்டாயமாக கோவிலுக்கு சென்று பிரதோஷ நேரத்துல சிவபெருமான வழிபாடு செய்யணும். குரு திசை நடப்பவர்கள் அதாவது நாளைய தினம் கட்டாயமாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ நாள்ல வந்து சிவபெருமான நீங்க வழிபாடு செய்யணும். அதே போல இப்போது வந்து தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களும் வந்து நீங்கள் நாளைய தினம் சிவன் கோவிலுக்கு சென்று கூட சிவபெருமான வழிபாடு செய்து பிரதோஷ நேரத்துல வந்து தட்சிணாமூர்த்தியையும் வந்து வழிபாடு செய்யணும். இவை அனைத்தும் வந்து எல்லோருக்கும் வந்து பொதுப்படையாக மிக மிக நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதாவது பங்குனி மாதம் வெயில் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இந்த மாதத்துல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தானம் இருக்கிறது. அந்த தானத்தை இந்த பிரதோஷ நாள்ல செய்தாலே பல்லாயிரம் மடங்கு பலன் நமக்கு வந்து கூடுதலாக கிடைக்கும். நாளைய தினம் மதிய நேரத்துல உங்களால் முடிந்த அளவு தயிர் சாதம், நீர் மோர், தண்ணீர் போட்டல் இந்த மூன்று பொருட்களை வாங்கி இயலாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு நீங்க தானமாக கொடுக்கலாம். இதை நீங்கள் கோவிலில் சென்று தான் செய்யணும்னுலாம் அவசியம் இல்லை. மதிய நேரத்துல வீதியில இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்தவரை நீங்க மூன்று பொருட்களையும் தானமாக செய்யுங்கள். மூன்று பொருட்களையும் கட்டாயம் நீங்கள் வாங்கி கொடுக்கணும் என்ற அவசியம் இல்லை. இரண்டு பேருக்கு தயிர் சாதம் வாங்கி உங்கள் கையால் தானம் கொடுத்தால் கூட போதும். உங்களுடைய பாவங்கள் குறைந்து வந்து கர்ம வினைகள் குறைந்து வாங்கிய கடனும் படிப்படியாக குறைய தொடங்கும். வருமானம் படிப்படியாக உயர தொடங்கும். இது வந்து பொதுப்படையாக வந்து நாம செய்ய வேண்டிய தானம். உங்களுக்கு ஜாதக கட்டத்துல பிரச்சனை இருக்கிறது, குரு பகவானால வந்து பிரச்சனை இருக்கிறது, வேலையில பிரச்சனை, பண நகை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இருக்கிறது, நிறைய வந்து கை நீட்டி கடன் வாங்கிட்டீங்க, நகையெல்லாம் வந்து அடமானத்துல இருக்கிறது, பிள்ளைகள் சரியாக படிக்கலை, இது போல வந்து குரு பகவான் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுடைய குடும்பத்துல அதிகமாக இருந்தால் நீங்க நாளைய தினம் வந்து கொஞ்சம் எலுமிச்சை பழ சாதம் செய்து கொள்ளுங்கள். நாளை வந்து வியாழக்கிழமை மாலை வழக்கம் போல நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள வரை தான் அந்த பிரதோஷ நேரம் இருக்கு இல்லையா? இந்த பிரதோஷ நேரத்துல குரு பகவானுக்கு அந்த எலுமிச்சை பழ சாதத்தை வைத்து நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கூட நீங்க தானமாக கொடுக்கலாம். உங்களுடைய குடும்பத்துல ஒரு குரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் அனைத்தும் வந்து விலகும் என்பதுதான் நம்பிக்கை. இந்த பிரதோஷ நேரத்துல சிவபெருமானுக்கு தயிர் சாதம் செய்து வைத்து வழிபாடு செய்ய உங்களுடைய கர்ம வினைகள் குறையும், செய்த பாவத்திற்கு தண்டனைகள் வந்து குறையும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாளைய தினம் மேல சொன்ன இந்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். நீங்களும் செய்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.